ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. ரொம்பவே டேஸ்டி அண்ட் சிம்பிளான பால் கடம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறேங்க. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் ஸ்வீட் ஏதாவது சாப்பிட்ணுன்னா இந்த மாதிரி பால் கடம்பு ட்ரை பண்ணி பாருங்க. இதை மில்க் புட்டிங்கன்னு சொல்லுவாங்க. குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். சின்ன வயசுல நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் கண்டிப்பாக இந்த பால் கடம்பு சாப்பிட்ருப்பாங்க. ரொம்பவே டேஸ்டியான இந்த பால் கடம்பு ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. பால் கடம்பு செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் பாத்திரத்தில் நான் ஒரு அரை லிட்டர் பால் வந்து சேர்த்துக்கிறேன். திக்கான பாலை ஆட் பண்ணிக்கோங்க, தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். ஃபுல் க்ரீம் மில்க் வாங்கினீங்கன்னா இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். பாலை அடுப்பில் வச்சுட்டு நல்லா பொங்க பொங்க நம்ம கலந்து கலந்து விட்டுக்கலாங்க. பால் நல்லா பொங்கி வர ஸ்டார்ட் ஆகும்போது அப்படியே கலந்து விட்டுக்கலாங்க. பால் நல்லா பொங்கி வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நல்லா கலந்து விட்டுக்கிறேன். சைடில் இருக்கிற அந்த ஆடையெல்லாம் எடுத்து விட்டு நல்லா கலந்து கலந்து விட்டுக்கலாம். ஒரு அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேம்ல வச்சே கலந்து கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் போல நல்லா கலந்து விட்டுட்டேன். பால் பாருங்க நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. சைடில் இருக்கிற ஆடையையும் நல்லா எடுத்து எடுத்து விட்டுட்டு தான் இருக்கேன். இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதோடவே ஒன் தேர்ட் கப் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கலாம். பால் பவுடர் ஆப்ஷனல் தான், நீங்கள் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பால் பவுடரையும் சேர்த்து நல்லா ஃபுல்லாக கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சே நல்லா கலந்து விடுங்க. இப்போ பாருங்க, பால் பவுடரையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே ஒன் தேர்ட் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நம்ம அரை லிட்டர் பாலுக்கு பால் பவுடர் சேர்த்துருக்கிறனால நான் ஒன் தேர்ட் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திருக்கேன். சப்போஸ் நீங்க பால் பவுடர் ஆட் பண்ணாம இருந்தா ரெண்டு டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ராவா சர்க்கரை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ சர்க்கரையையும் சேர்த்து நல்லா கரையிற அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பால் நல்லா கலந்து கலந்து விட்டுட்டு இருக்கேன். நல்லா இந்த அளவுக்கு கலந்ததுக்கு அப்புறமா இதோடவே பத்து கிராம் அளவுக்கு அகர் அகர் நான் சேர்த்துக்கிறேங்க. அகர் அகருக்கு பதிலாக நீங்க ஜெலட்டின் இருந்தா கூட ஆட் பண்ணிக்கலாம். அகர் அகரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்ல வச்சே நல்லா கலந்து விட்டுக்கலாம். அகர் அகர் நல்லா கரைஞ்சி வரணும். இப்போ மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்துட்டு இருக்கேன். அப்படியே ஹை ஃப்ளேமுக்கு மாத்தி மெதுவா கலந்து விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமுக்கும் ஹை ஃப்ளேமுக்கும் மாத்தி மாத்தி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்ப நல்லா கலந்துட்டேன். நம்ம அகர் அகரும் பாத்தீங்கன்னா நல்லா கரைஞ்சிருக்கு. நல்லா கலந்துட்டு இந்த அளவுக்கு பாலும் பாத்தீங்கன்னா நல்லா திக்கா இருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜ்ல ரெண்டு ஏலக்காவை இந்த மாதிரி தட்டிட்டு சேர்த்துக்கலாம். நான் விதை மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். ஏலக்காய் பொடியையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பால் கடம்பு மிக்ஸை நான் இந்த மாதிரி ட்ரேல தான் ஊத்திக்க போறேங்க. நெய் தடவி வச்சிருக்கேன். நம்ம பால் கடம்பு மிக்ஸை ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு வடிச்சு ஊத்திக்கலாம். நம்மளுக்கு எந்த இதுவுமே திப்பி திப்பியா இல்லாம இருக்கும். இந்த மாதிரி நல்லா ஸ்ட்ரெயினர்ல ஃபுல்லாவே நம்ம பால் கடம்பை ஊற்றி எடுத்துட்டேங்க. அவ்வளோதான். இப்போ இதை அப்படியே நம்ம ரூம் டெம்பரேச்சர் வர அளவுக்கு அப்படியே விட்டுறலாம். நீங்கள் வெளியவே வச்சு ஆற வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட ஆற வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, நம்மளோட பால் கடம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா ரூம் டெம்பரேச்சர்ல விட்டுட்டேன். நல்லா செட் ஆயிருக்கு. கையில தொட்டு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், ஒட்டாம வரும், நல்லா கெட்டியாகவும் இருக்கும். இப்போ சைடெல்லாம் ஒரு நைஃப் வச்சு எடுத்து விட்டுறலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி சைடு ஃபுல்லாக எடுத்து விட்டுட்டு எடுத்து விட்டுட்டு வேற ஒரு பிளேட்டில் அப்படியே மாற்றிக்கலாங்க. இப்போ நான் வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். எவ்வளோ சூப்பராக நம்மளோட பால் கடம்பு வந்திருக்கு பாருங்க. செம்ம டேஸ்டியாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. நம்ம தேவையான சைஸுக்கு பீஸ் போட்டுக்கலாம். நான் சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கிறேன். இந்த மாதிரி நம்மளோட பால் கடம்பு அழகாக பீஸ் போட்டுட்டேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறக்கே. ரொம்பவே டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை இப்படியேவே சாப்பிடலாம், இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லுன்னு சாப்பிட்லாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி டேஸ்டியான பால் கடம்பை நல்லா சில்லுன்னு வச்சு சாப்பிட்டு பாருங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக இதே போல் இந்த பால் கடம்பை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.